அன்பர்களே வணக்கம். போன பாடல்ல கோசல் நாட்டு மக்களோட பண்பு, நீதி, பெண்களோட கற்பு, அதனால பெய்கிற பருவமழைன்னு அந்த நாட்டின் சிறப்பை அழகா பார்த்தோம். அப்படி எல்லா வளமும் நிறைஞ்ச அந்த நாடு எவ்வளவு பெரியது, அதன் பரப்பளவு எப்படிப்பட்டது, அடேங்கப்பா! அதை சொல்ல வர்ற கம்பர் நம்ம எல்லாரையும் ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க.
சோலைமா நிலம் துருவி யாவரே வேலை கண்டு தாம் மீள வல்லவர்? சாலும் வார் புனல் சரயுவும் பல காலின் ஓடியும் கண்டது இலையே.
சோலைமா நிலம் துருவி, அதாவது சோலைகள் அடர்ந்து வளர்ந்திருக்கிற அந்த பெரிய நாட்டை, மாநிலம் நான் சாதாரண நிலம் இல்லை, மிகப்பெரிய நிலப்பரப்பு. அதை துருவி சும்மா மேலோட்டமா பார்த்துட்டு இல்லை, அங்குலம் அங்குலமா தேடி போய் யாவரே வேலை கண்டு தாம் மீள வல்லவர்? யாருங்க அந்த நாட்டின் எல்லையை கண்டுபிடிச்சு பார்த்துட்டு திரும்பி வரக்கூடிய திறமைசாலி இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம முன்னாடி வைக்கிறார். வேலைன்னா இங்கே எல்லை, அதாவது மனுஷனால முடியவே முடியாதுன்னு சொல்லாம சொல்றார். சரி, மனுஷனால முடியாது, வேற யாரால முடியும்? அடுத்தடியை பாருங்க. சாலும் வார்ப்புனல் சரயுவும். சாலும்னா போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு, வார்ப்புனல்னா நிறைஞ்சு ஓடுற நீரோட்டம் கொண்ட அந்த சரயு நதி இருக்கே, அந்த நாட்டுக்கு உயிரூட்டுற ஜீவநதி அந்த சரயு நதியால கூட பல காலின் ஓடியும் கண்டது இலையே. இதுதான் கம்பரோட முத்திரை. கால் அப்படிங்கிற சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம். ஒன்று நம்ம கால், இன்னொன்று நதியோட கிளைகள், அதாவது வாய்க்கால். மனுஷனுக்கு ரெண்டு கால் தான். ஆனால் அந்த சரயு நதி இருக்கே, அது பல நூறு வாய்க்கால்கள்ங்கிற பல கால்கள் வழியா அந்த நாடு முழுக்க பாய்ந்து ஓடியும் அதன் எல்லையை கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியலையாம். என்ன ஒரு Karpanai பாருங்க. ரெண்டே கால் வச்சிருக்கிற மனுஷனால எப்படி அந்த நாட்டின் எல்லையை கண்டு திரும்ப முடியும்? பல கால்களை கொண்டு நாடு முழுக்க பாயிற அந்த சரயு நதியாலேயே முடியலையே. அப்போ அந்த கோசல நாடு எவ்வளவு பெரியதுன்னு கம்பர் எவ்வளவு அழகா ஒரு நதியை உவமை காட்டி சொல்லிட்டார் பாருங்க. இது வெறும் நாட்டின் பரப்பளவை மட்டும் சொல்லலை, அந்த நாட்டின் வளம், செழிப்பு, இறைவனின் அருள் அதெல்லாம் எல்லை இல்லாம பறந்து விரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் நமக்குள்ள விதைக்குது. ஒரு நாட்டின் பரப்பை சொல்லக்கூட இப்படி ஒரு நயமான உவமையை கையாள முடியுமா? அதுதான் கவி சக்கரவர்த்தி. நினைக்கும் போதே பிரமிப்பா இருக்கு இல்லையா? அந்த பிரம்மாண்டமான கோசல நாட்டையும் அதை வர்ணிக்கிற கம்பரின் கவித்திறனையும் எண்ணி வியப்போம்.